அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் தலைமை நிலைய செயலாளர் பேராசிரியர் தமிழ்குமரன் அவர்களே, பேரவையின் மாவட்ட செயலாளர் கன்னியப்பன் அவர்களே, ICF Ezhilarasan அவர்களே, வருகை தந்திருக்கிற நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற நலச்சங்கத்தின் தலைவர் தமிழ்மாறன் அவர்களே, துணைத் தலைவர் மகேந்திரன் அவர்களே, இணைச் செயலாளர் ராஜாமணி அவர்களே, துணைத் தலைவர் அப்பல்லோ அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று வியப்பூட்டும் பஞ்சபூதங்களும் உயிரூட்டும் நீர்நிலைகளும் என்னும் நூலை பெற்றுக்கொண்டு சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற எழுத்துச் செல்வர் கலைமாமணி முனைவர் அண்ணன் லேனா தமிழ்வாணன் அவர்களே, நூலின் முதல் படியை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற மத்திய நிலத்தடி நீர் வாரியத்தின் மண்டல இயக்குனர் அன்பு சகோதரர் மு. சிவக்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மூத்த வழக்குரைஞர் கு. விஜயன் அவர்களே, தரமணியில் பணியாற்றி கொண்டிருக்கிற இணை பேராசிரியர் முனைவர் அனில்குமார் அவர்களே, டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் இணை கட்டுப்பாட்டாளர் திருமதி கௌதமி பாலஸ்ரீ அவர்களே, முனைவர் பீமாராவ் PhD அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் ராஜாஜி பவன் சுந்தரராஜன் அவர்களே, ஜெமினி கணேசன் அவர்களே, கே. நடராஜன் அவர்களே, எல். ஞானமூர்த்தி அவர்களே, MS Manivasan அவர்களே, டாக்டர் கே. செல்வம் அவர்களே, எம். நடராஜன் அவர்களே, C. Mani, C. Gajendran, U. Chidambaranathan, Dharmendra, S. Radhakrishnan, Vigneswaran, T. Kalaiselvan, V. Sampath, Mary Celine, G. Rajkumar ஆகிய பல்வேறு அமைப்புகளின் முன்னணி தலைவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற குருநானக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர், தகவல் உரிமை ஆணையத்தின் ஆணையர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்திருக்கிற விழா குழுவை சார்ந்த தோழர்கள் நாதமுனி, சிட்டிபாபு, ஆதவன், தமிழ்ச்செல்வி, ஆனந்தி, பிரவீனா, சுப்பிரமணி, நாகராஜன் ஆகிய தோழர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற வான்முகில் வரதராஜன் அவர்களே, இந்த விழாவின் மையமாக அமர்ந்திருக்கிற விழா நாயகி, மூத்த விஞ்ஞானி, வியப்பூட்டும் பஞ்சபூதங்களும் உயிரூட்டும் நீர்நிலைகளும் என்னும் நூல் ஆசிரியர் திருமதி கே. பத்மாவதி அவர்களே, மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற தமிழ்ச் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்மாவதி அவர்கள் பணி நிறைவடைவதையொட்டி இந்த நிகழ்ச்சியை நம்முடைய தோழர்கள் சிறப்பாக ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் பங்கேற்று அவரை வாழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய பணி நிறைவு பாராட்டு விழா மட்டுமின்றி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் படத்திறப்பு விழா, அவர் படைத்திருக்கும் நூல் வெளியீட்டு விழா என்று இந்த விழா முப்பெரும் விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு பணி என்பது எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை நானும் ஒரு அரசு பணியாளர் என்கிற முறையிலே நன்கு அறிவேன். ஒரு குடும்பம் போல் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு துறையிலே அல்லது ஒரு அலுவலகத்திலே நாம் பணியாற்றி பின்னர் அங்கிருந்து ஓய்வு பெறுகிற போது ஓய்வு பெறுகிற ஒவ்வொருவருடைய உளவியலும் எவ்வாறு இருக்கும், மனநிலையும் எவ்வாறு இருக்கும் என்பதை என்னாலும் உணர முடியும். நான் அரசு பணியாளராக நானும் ஒரு அறிவியலாளராக, இப்போது அது சயின்டிஸ்ட், அப்போது scientific assistant, forensic science department, தடய அறிவியல் துறையிலே பணியாற்றியிருக்கிறேன். ஒரு இடத்தில் பணியாற்றிவிட்டு இன்னொரு இடத்திற்கு பணியிட மாறுதல் தருகிற போதே பணியாற்றி கொண்டிருந்த அலுவலகத்தை விட்டு நம்மால் பிரிய முடியாது. ஐயோ டிரான்ஸ்ஃபர் போட்டாங்களேன்னு மனம் பதறும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவது கூட பிரச்சனை இல்லை, உடன் பணியாற்றியவர்களை விட்டுவிட்டு போகிறோம் என்கிற அந்த பதற்றம், படபடப்பு நமக்குள்ளே இருக்கும். ரொம்ப கடினமான ஒரு உணர்வு அது. ஒரு டிரான்ஸ்ஃபர் கூட நம்மால் அக்செப்ட் பண்ண முடியாது. நான் 11 ஆண்டுகள் தடய அறிவியல் துறையிலே அறிவியல் உதவியாளர், சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட், இப்போ அந்த ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் அப்படின்னு நாமன்கிளேச்சர் பேரை மாற்றியாச்சு. நான் தான் அந்த முயற்சி எடுத்தேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது என்னுடைய துறை இது, எனக்காக இதை செய்து தர வேண்டும் என்று அவரிடத்திலே வலியுறுத்தி அந்த பெயர் மாற்றம் செய்தேன். 11 ஆண்டுகள் நான் பணியாற்றினேன். ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அந்த பணியை விட்டு நான் விலக நேர்ந்தது, அரசியலில் ஈடுபட நேர்ந்தது. இந்த 11 ஆண்டுகள் பணியாற்றியதையே விட்டுவிட்டு வர முடியவில்லை. அந்த துறையை விட்டு வெளியே வர மனம் ஏற்கவில்லை. இன்றைக்கும் நான் அடிக்கடி அவர்களோடு தொடர்பு கொண்டு கலந்து பேசி பழைய நினைவுகள் எல்லாம் கொண்டு வந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன். நேற்றைக்கு முதல் நாள், நேற்று இரவுதான் என்று கருதுகிறேன், நேற்று இரவு என்னோடு பணியாற்றியவர், எனக்கு பின்னர் பணியிலே சேர்ந்தவர், திருமணம் செய்து 2 மகள்கள் பெற்று அதிலே மூத்த மகளுக்கு திருமணம் வைத்திருந்தார். அந்த திருமண வரவேற்புக்கு போயிருந்தேன். அவர்களோடு நீண்ட நேரம் உட்கார்ந்து உணவு சாப்பிட்டுக் கொண்டே பழைய நினைவுகள் எல்லாம் அசை போட்டோம். ஒரு அலுவலகத்திலே பணியாற்றுவது எவ்வளவு நெருக்கடிகளை கொண்டதாக இருந்தாலும் கூட, பல்வேறு கசப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் கூட, அந்த சூழல், அந்த வாழ்வு, அந்த அனுபவம் எக்காலத்திற்கும் நம்முடைய உள்ளத்தில் நிலைத்து நிற்கும். 33 ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு இப்போது பத்மாவதி அவர்கள் 33 வருஷம் தானே, 33 ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு இந்த துறையை விட்டு அவர் இன்றைக்கு வெளியேறுகிறார் அல்லது பணி நிறைவு பெறுகிறார். இப்போ எந்த அளவுக்கு அவருடைய மனநிலை இருக்கும் என்பதை நாம் யூகித்துக் கொள்ள முடியும்.
ஒரு பதற்றம் இருக்கும். இந்த இடமெல்லாம் அவருக்கு மறுபடியும் மறுபடியும் நெஞ்சிலே வந்து நிழலாடிக்கொண்டே இருக்கும். உறவாடிய தோழர்கள் அடிக்கடி கனவில் வந்து போவார்கள். அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருப்பது போல் உணர்வு மேலோங்கும். ஒரு நல்ல அனுபவம், மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இது இருக்கும். அவர் நம்மோடு இப்போது சிரித்து பேசிக்கொண்டு அமர்ந்திருக்கிறார். ஆனால் உள்ளம் அப்படி இருக்காது. எதையோ இழப்பது போன்ற ஒரு உணர்வு இருக்கும், எதையோ பறிகொடுப்பதை போன்ற ஒரு உணர்வு இருக்கும், யாரையோ விட்டு பிரிவதை போன்ற ஒரு உணர்வு இருக்கும். மறுபடியும் இவர்களை எல்லாம் எப்போது நாம் பார்க்க போகிறோம் என்கிற எண்ணம் இருக்கும். நாளை காலை தூங்கி எழுந்ததும் அலுவலகம் போக வேண்டும் என்று இயல்பாக மனம் துடிக்கும். குளிச்சுட்டு கிழிச்சிட்டு ஆபீஸ் போகணும், ஆனால் ஆபீஸ் போக முடியாது. அவர் நார்மலுக்கு திரும்புறதுக்கு, இயல்பான நிலைக்கு திரும்புறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகும். இதற்கிடையில் உடன் பணியாற்றிய தோழர்களோடு தொலைபேசியிலே பேசி அவர்களோடு கொஞ்ச நாள் அரட்டை அடித்த பிறகுதான் அது அமைதியாகும் மனம், அது ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பும். ஆகவே உணர்ச்சி ததும்பும் ஒரு அவை இது, நமக்கல்ல பத்மாவதிக்கு. அவருடைய உளவியலிலிருந்து நாம் இந்த சூழலை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் 2 மணிக்கே போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 3 மணிக்கு வந்துருங்க, 3 மணிக்கு வந்துருங்க, எல்லாரும் வந்துருவாங்க. ஏன்னா அண்ணன் நேரனா தமிழ்வாணன் ரொம்ப நேரம் தவறாமல் அவரிடத்துல சரியா இருக்கும். 3ன்னா 3க்கு வந்து நிற்பார். நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. அது எல்லா நிகழ்ச்சியிலுமே வந்து உரிய நேரத்திற்கு போக முடியாத அளவுக்கு தோழர்கள் வந்து மறிச்சுக்குவாங்க. நான் 5 நிமிஷத்துல நீங்க ஒருத்தர் போய் சந்திச்சிங்கன்னா முதலமைச்சர் ஆகிடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு நெருக்கடி இருந்தால் கூட, நீ முதலமைச்சர்லாம் ஆக வேண்டாம், எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க, எனக்கு ஃபோன் பண்ணிட்டு போங்க, என் இந்த ஃபோட்டோக்கு செல்ஃபி எடுத்துகிட்டு போங்க, என் புத்தகத்தில் கையெழுத்து போட்டு போங்க. ஏய் 5 மினிட்ஸ் அவரை போய் பார்த்தா நான் முதலமைச்சர் ஆயிடலாம்பா, இல்லை தம்பி ஆசைப்பட்ட மாதிரி நான் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம். அது ஒரு கற்பனை தானே, சும்மா சொல்லிக்கிறது தானே. பெத்த பிள்ளைய ராஜா ராஜான்னு தூக்கி கொஞ்சும் போது உண்மையிலே அவன் ராஜா ஆக மாட்டான்னு அம்மாவுக்கே தெரியும். ஆனால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ராஜான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பிரதமராக போறார் அண்ணன் திருமாவளவன். பெத்த பிள்ளையை தாய் கொஞ்சுவது போல் தோழர்கள் சொல்லிக் கொண்டார்கள். அப்படி பிரதமராகக்கூடிய வாய்ப்பே இருந்தாலும் கூட நீ என்னோட நின்று செல்ஃபி எடுத்துக்கோ, போட்டோ எடுத்துக்கோ, கையெழுத்து போட்டு போ, அல்லது எனக்காக ஒருத்தர்கிட்ட ஃபோனில் பேசிட்டு போன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தோழர்கள் நம்மை சூழ்ந்து நெருக்குவார்கள்.
அது அண்ணன்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவர் வந்து ஒரு மணி நேரம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா நான் வந்து காலையில் 7 மணிக்கு பார்வையாளரை சந்திக்க ஆரம்பித்தேன். 2 மணி வரையிலும் பயங்கர க்ரௌடு, அந்த கும்பல்லே கிடந்தேன். அதுக்கப்புறம் தான் நேரம் பார்த்துட்டு அவசரமாக அப்புறம் சாப்பிட்றதுக்காக அசோக் நகர் போனேன். அம்மாவை பார்த்துட்டு சாப்பிட்டு வரலான்னு. அங்கேருந்து அலுவலகம் போயிருந்தேன்னா மாட்டியிருப்பாங்க. அங்கே ஒரு 300-400 பேர் மேலே, கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் மேலே எப்பவுமே காத்திருப்பாங்க. கும்பல் இல்லாத மாதிரி இருக்கும். நான் போகும்போது எங்கேருந்தா வருவாங்கன்னு தெரியாது. ஒரு 10 நிமிஷத்துல ஒரு 400 பேர் வந்துடுவாங்க. அதனால் நாங்கள் அலுவலகம் கூட போகலை, அடித்து பிடிச்சி ஓடி வந்தால் லேட் ஆயிடுச்சு. இப்போ பத்மாவதி அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, அண்ணன் லேனா வந்துட்டாங்க, மற்ற எல்லா அதிகாரிகள் பூரா வந்துட்டாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு. காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்காக வருந்துகிறேன். நீண்ட நேரம் பேச வேண்டும், ஆனால் நேரம் இல்லை என்று அண்ணன் லேனா தமிழ்வாணன் அவர்கள் சொன்னார். எல்லோரும் அப்படித்தான் சொன்னார்கள், நானும் அப்படித்தான் சொல்ல விரும்புகிறேன். 3 மணிக்கு வந்திருந்தால் நிறைய பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கும். பத்மாவதி அவர்கள் கல்லூரி காலத்திலிருந்து எனக்கு பழக்கம். துடிதுடிப்பான ஒரு ஆளுமை, நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற துடிப்பு அவரிடத்திலே எப்போதும் உண்டு. யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது என்ற ஒரு ஆளுமையும் அவரிடத்திலே உண்டு. ஒரு டிபெண்டன்சி இருக்காது. எந்த வேலையை செய்தாலும் நாமளே செய்யணும், நாமளே அதை சாதிக்கணும், யாரையும் சார்ந்து இருக்கணும்னு. பெண்ணுன்னா ஆணை சார்ந்து இருக்கணுங்கிறது தான் அது உலகியல் வழக்காக இருக்கு. Womens are always depend on men. ஆண்களை சார்ந்து தான் அவங்க வாழணும் அப்படி. அதிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்கக்கூடிய ஒரு ஆளுமை பெண்களுக்கு வருகிற போது அவர்கள் சாதனையாளர்களாக மாறுகிறார்கள். அந்த வரிசையிலே பத்மாவதி அவர்கள் படிக்கிற காலத்திலிருந்து நான் பார்த்திருக்கிறேன். அவர் துணிந்து முடிவெடுக்கக்கூடியவர், துணிந்து எதையும் செய்ய முனையக்கூடியவர், சாதிக்க வேண்டும் என்கிற துடிப்புள்ளவர். இன்றைக்கு அவர் பணி நிறைவு பெற்று ஓய்வு பெறுகிற நிலை ஏற்பட்டாலும் கூட அவருடைய அந்த துடிப்பு என்பது கொஞ்சமும் நீர்த்து போகவில்லை. எனக்கு 60 வயசாகி போச்சு, நான் ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்ன உடனே சில பேருடைய உளவியலே மாறி போயிடும். எல்லாம் தலைகீழ அப்படியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி அதையே சொல்லிட்டு இருப்பாங்க, நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், எனக்கு 60 வயசாகி போச்சு.
ஆனால் அவங்க கொஞ்சம் கூட அந்த அடையாளமே இல்லை அவங்க மனசில், அவங்களோட முகத்தில். அலுவலகத்தை விட்டு பிரிய போகிறோங்கிற பதட்டம் இருக்கலாமே தவிர, வயசாகி போச்சு, பணி நிறைவு பெற்று இப்போ ஓய்வு பெற போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிறுத்து போன தன்மை அவரிடத்திலே தென்படவில்லை. ஆகவே இன்னும் அவர் 40 ஆண்டுகள் துடிப்புடன் இயங்குவார். உள்ளம்தான் ஆளுமை என்பது. Mind is the power. எப்பேற்பட்ட சாதனையாளர்களும் உள்ளத்தை கையாளுவதன் மூலம்தான் அந்த சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். உள்ளத்தை, மனதை எவ்வாறு நாம் கையாளுகிறோம் என்பதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை. மனம் என்கிற சொல்லிலிருந்து தான் மனிதன் என்கிற சொல்லும் பிறந்தது. மனுஷங்கிறதே மனசு, அதிலிருந்து பிறந்ததுதான் மனிதன். மனிதன்கிற சொல்லு ரொம்ப தமிழ் சொல் மாதிரி வேற யாரும் எந்த இதுலையும் கிடையாது, எந்த மொழியிலையும் கிடையாது. இயற்கை நாம் சொல்றோம் இந்த பஞ்சபூதங்களை. ஆங்கிலத்தில் நேச்சர்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன விளக்கம் நமக்கு தெரியாது. ஆனால் இயற்கைங்கிறது எல்லாம் இயல்பாக அமைந்தவை அப்படின்னு பொருள், அவ்வளவுதான். யாரோ ஒருத்தர் செய்து உருவானதல்ல, இயல்பாக அமைந்தவை இயற்கை. மனம், மனத்தின் வடிவத்தை சார்ந்த இயக்கம், அதுதான் மனிதன், மனித குலம். அவன் மனசு எப்படி இருக்கோ அப்படிதான் அவனுடைய தோற்றம், அவனுடைய மேனரிசம் இருக்கும், அவனுடைய ஆளுமை என்பது வெளிப்படும். இப்போ மனம் துடிப்பாக இருக்கிறது, மனம் இளமையாக இருக்கிறது என்றால் மனிதன் இளமையாக இருப்பான். மனம் துடிப்பாக இருந்தால் அவன் எப்போதும் செயல் வீரியம் உள்ளவனாக இருப்பான். மனம் சோர்ந்தால் அவ்வளவுதான். பிசிக் எவ்வளவு பெரிய ஜாம்பவானா இருந்தாலும் மனம் சோர்ந்தா முடிஞ்சுது. உடல் எவ்வளவு பெரிய திடகாத்திரமான உடலாக இருந்தாலும், ஆஜானுபாகுவான தோற்றம் அப்படின்னு சொல்றாங்களா, அப்படிப்பட்ட ஒரு தோற்றமா இருந்தாலும் மனம் வளர்ச்சி அடையலை அப்படின்னு சொன்னா அவன் வந்து வீக், முடிஞ்சுது. பத்மாவதி அவர்களை பொறுத்தவரையில் எல்லாவற்றையும் சிரித்துக்கொண்டே மகிழ்வோடு அணுகக்கூடிய ஒரு ஆளுமையாக நான் பார்த்த வரையில், அலுவலகத்தில் எப்படி இருந்தாங்க எனக்கு தெரியாது, எப்பவுமே அவங்க சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, எல்லா விஷயங்களையும் சிரிச்சுக்கிட்டு தான் அணுகுவாங்க. அது எல்லாருக்குமான ஒரு இயல்பாக இருக்காது. ஆகவே இந்த பணி நிறைவு அவருக்கு வயதாகிவிட்டது என்பதை வெளிப்படுத்தக்கூடியதல்ல. அரசு அலுவலகத்தில் பணியாற்ற முடியாது என்று அறிவிக்கிற ஒரு அறிவிப்பு, அவ்வளவுதான். அரசு விதிகள் அதற்கு இடம் தராது.
மற்றபடி அவர் அதே துடிப்போடு அதே வீரியத்தோடு தொடர்ந்து இயங்கக்கூடிய மன வலிமை பெற்றவர் என்பதை நான் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். சிவக்குமார் அவர்கள் பத்மாவதி அவர்களோடு வந்து என்னை சந்தித்த போது பத்மாவதி அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தையும் அந்த விழாவிலே வெளியிட விரும்புகிறோம், நீங்கள் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த புத்தகம் வெளிவருவதற்கும் இந்த வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்பதற்கும் சிவக்குமார் அவர்களின் முயற்சி முக்கியமானது. இந்த இடத்துல அதை நான் பதிவு செய்ய வேண்டும். அவர் இந்த விழாவை சிறப்பாக நடத்த வேண்டும், இந்த புத்தகத்தையும் எப்படியாவது வெளியிட வேண்டும் என்பதில் துடிப்பாக இருந்தார். அதில் முக்கியமாக மணிமேகலை பிரசுரத்தின் சார்பில் இந்த புத்தகம் வெளிவந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அன்பு சகோதரர் அருமையாக உரையாற்றினார் மணிமேகலை பிரசுரத்தை பற்றி. பெயர் தெரியல, சிவசண்முகம், சிவசண்முகநாதன். அது வந்து ஒரு மணிமேகலை பிரசுரங்கிறது ஒரு லெஜெண்ட், ஒரு அகராதி மாதிரி. எல்லா வகையான தேடல்களுக்கும் தீர்வு கிடைக்கிற ஒரு இடம் மணிமேகலை பிரசுரம். தொழில் செய்து முன்னேறுவது எப்படி, வாழ்க்கையில் முன்னேறுவது எப்படி, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேள்வியை போட்டு புத்தகத்தை வெளியிடுவாங்க. மணிமேகலை பிரசுரம் வந்து துடிப்பான இளைஞர்கள் அனைவருக்குமான ஒரு பெரிய வேடந்தாங்கல் மாதிரி அது. அங்கே போய் தான் எல்லாரும் புத்தகத்தை எடுத்து நிச்சயமா முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மணிமேகலை பிரசுரத்தை அறியாமல் இருக்க மாட்டாங்க. நாங்கள்லாம் 80s அந்த காலத்தில் மாணவர்களாக இருந்தவங்க. இப்போ கிட்டத்தட்ட 40-45 வருஷம் மணிமேகலை பிரசுரம் இன்னைக்கும் அதே புகழோடு நிற்கிறது. தமிழ்வாணன் அவர்கள் இருந்தபோது நாம் பார்க்கவில்லை. அவர் எழுதிய நிறைய புத்தகங்கள், புலன் விசாரணை பற்றியெல்லாம் நிறைய, புலன் விசாரணை பற்றிய புத்தகங்கள்லாம் நிறைய உண்டு. துப்பறியும் நாவல்லாம் நிறைய எழுதுவார். இவர் அவருடைய பிள்ளை. அவரை பின்பற்றி மக்களை எந்த அளவுக்கு தன்வயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தன்வயப்படுத்தக்கூடிய எழுத்தாற்றல் மிக்கவர். பக்கம் பக்கமாக எழுதினா எவனும் படிக்க மாட்டான். ஒரு பக்கம் ஒரு நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு ஒரு பக்க கட்டுரைகள். ஒரு பக்கம்னா சரி ஒரு பக்கம் தானே படிச்சிரும்ட்டு நின்று. இப்போ இன்னைக்கெல்லாம் வந்து அதை விடவும் சுருக்கிட்டாங்க. எல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து ரீல்ஸ் 30 செகண்ட்ஸ் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறான். 30 நொடிக்கு மேலே ஒரு விஷயத்து மேலே மனுஷனால் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
அப்படி ஆயிடுச்சு. இதை இவர் வந்து 40 வருஷம் முன்னாடி உணர்ந்து ஒரு பக்க கட்டுரை எழுதியிருக்கிறார். 100 பக்க புத்தகம் போட்டா இவனும் படிக்க மாட்டான், ஒரு பக்கம் எழுதுனா நல்லது, கவனிப்பான். இப்ப 250 ஒரு பக்க கட்டுரைகள் புத்தகத்தை பத்மாவதி கொடுத்திருக்கிறார். அவர் வெவ்வேறு பிரச்சனைகள் குறித்து, கரண்ட் அஃபேர்ஸ், நாட்டு நடப்புகள் குறித்து அவ்வப்போது அவர் எழுதுகிற கட்டுரை ரொம்ப பிடிக்கும். கல்கண்டு அதில் வந்து அவர் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்த அந்த புத்தகங்கள்லாம் வந்து, கட்டுரைகள்லாம் வந்து நிறைய தாட் ப்ரொவோக்கிங் ஆர்டிகிள்ஸ், சிந்தனையை தூண்டக்கூடிய நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு நல்ல பேச்சாளர் யார் அப்படின்னு சொன்னால், அழகு நடையில் எழுதுறது அல்லது அலங்கார நடையில் பேசுறது அல்ல. நல்ல எழுத்து, நல்ல பேச்சு, எந்த அளவுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்குங்கிறது தான் நல்ல எழுத்து, நல்ல பேச்சு. இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும், பேச்சும் சரி எழுத்தும் சரி. ஒருத்தர் கேட்கிற போது அல்லது படிக்கிற போது நமக்கு தெரியாத விஷயங்களை இதில் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது அது நல்ல எழுத்து. நமக்கு தெரியாத விஷயங்களை இவர் பேசும்போது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு நல்ல பேச்சு. இன்ஃபர்மேஷன் இல்லாமல் வெறும் அடுக்கு நடையில் பேசினா அதில் வந்து ஆவேசமாக பேசினாதான் நல்ல பேச்சுன்னெலாம் கிடையாது. அடுக்கு நடையில் பேசினாதான் நல்ல பேச்சு அப்படி கிடையாது. அதே மாதிரி அழகு தமிழில் எழுதுகிறோம் அப்படிங்கிறதுக்காக எதுகை மோனையை பிடிச்சு எழுதணுங்கிறது கிடையாது. இப்போ நம்ம பத்மாவதி அவர்கள் எதுகை மோனை பற்றி கவலைப்படலை. மேட்டர், மெசேஜ், கண்டென்ட், அதுதான் இந்த புத்தகத்தோட சிறப்பு. அவங்க எழுதியிருக்கிறது கவிதை நடையில் இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அதுக்காக அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கல, எதுகை மோனை வரணும் அப்படின்னு. கண்டென்ட் தான் முக்கியம். நிறைய இடங்கள்ல ஆங்கில சொல் கிட்னியே கிட்னியே எழுதியிருக்காங்க. கார்பனேட்டை கார்பனேட் தான் எழுத முடியும், பைகார்பனேட் பைகார்பனேட் தான் எழுத முடியும். அப்போ அதுக்காக போய் எதுகை மோனையை தேடிட்டு இருக்க முடியாது. அப்போ கண்டென்ட் ரொம்ப முக்கியம். ஆகவே பத்மாவதி அவர்கள் இந்த புத்தகத்தை மணிமேகலை பிரசுரம் வெளியிட்டது உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது. இது நிறைய போய் ரீச் ஆகும், மாணவர்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆகும். மணிமேகலை பிரசுரத்துக்கு போகாத மாணவர்களே இல்லை. இந்த புத்தகத்தை அந்த பிரசுரம் வெளியிடக்கூடிய புத்தகங்கள் பெரும்பாலான லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு போய் சேரும், இளைஞர்களுக்கு போய் சேரும். அந்த வகையிலே வியப்பூட்டும் பஞ்சபூதங்களும் உயிரூட்டும் நீர்நிலைகளும் என்கிற இந்த புத்தகத்தை மணிமேகலை பிரசுரம் வெளியிட்டது போற்றுதலுக்குரியது, மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த புத்தகம் குறித்து பலரும் தங்களுடைய வியப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். எனக்கு நான் மருத்துவ சிகிச்சையில் இருந்தப்ப இவங்க என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எல்லாம் எழுதி கொடுத்துட்டாங்க, நீங்கள் ஒரே ஒரு பக்கம் வாழ்த்துறை கைப்பட எழுதி கொடுங்க, சும்மா வாழ்த்துக்கள்னு எழுதி கொடுத்தா கூட போதும், நாங்கள் புத்தகத்தை வைக்கணும் அப்படின்னாங்க. இல்லைங்க, என்னன்னு தெரியாமல் படிக்காமல் நான் என்னத்தை எழுதுறது, நீங்கள் முதல்ல அந்த தலைப்பு அதில் உள்ள கண்டென்ட் முடிஞ்ச அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க. அதை படிச்சுட்டு நான் ஒரு பக்கம் எழுதினேன்.
அது இதில் இடம்பெற்றிருக்கிறது. பத்மாவதி அவர்களின் இந்த முதல் அறிவியல் சார்ந்த படைப்பில் என்னுடைய வாழ்த்துறையும் இடம்பெற்றிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதற்காக பத்மாவதி அவர்களுக்கும் சிவகுமார் அவர்களுக்கும் மணிமேகலை பிரசுரத்திற்கும் என்னுடைய நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். இப்போ இவங்க நீரியல் துறையில் அறிவியல் வல்லுநராக இருக்கிறாங்க, மூத்த விஞ்ஞானி, சீனியர் சயின்டிஸ்ட். இந்த நீர் குறித்து அவர் எழுதத் தொடங்கி ஒட்டுமொத்தமாக பஞ்சபூதங்கள் பற்றியும் தம்முடைய ஞானத்தை இதிலே கொட்டி இருக்கிறார். இந்த பஞ்சபூதங்கள் குறித்து ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிந்து கொள்வதன் மூலம் மனிதன் தனக்கு வாழ்க்கையில் நேருகிற அவ்வளவு குழப்பங்களுக்கும் தீர்வு காண முடியும். மனிதன் பிறக்கிறான், 70-80 வயசு வரலும் வாழறான், 100 வயசு வாழறான், சுற்றுப்புறத்தை பற்றி அறிந்து கொள்ளாமல் இறந்து போறான். நம்மை சுற்றியுள்ள மனிதர்களை புரிந்து கொள்வதிலும் நமக்கு பெரும் போராட்டம். நாம் வாழக்கூடிய இந்த இயற்கையை பற்றி அறிந்து கொள்வதிலும் நமக்கு பெரிய முனைப்பு இருப்பதில்லை. அவ்வாறு நாம் வாழக்கூடிய இந்த பூமி, இந்த பூமி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம், நாம் பூமியில் இருக்கிறோம், பூமி பிரபஞ்சத்தில் இருக்கிறது. பிரபஞ்சம் என்றால் என்ன? பிரபஞ்சம் என்று சொல்வது ஆங்கிலத்திலே யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நாம் இதை பல பேர் வச்சு அழைக்கிறோம். அண்டம் சொல்றோம், பேரண்டம் சொல்றோம், அல்லது உலகம் சொல்றோம், வெவ்வேறு பெயர்களை சொல்றோம். அவன் வாழக்கூடிய இடம்தான் சிலருக்கு உலகம், அவனுடைய கற்பனைகள் தான் சிலருக்கு உலகம். மனிதனால் மதிப்பிட முடியாதது, அளவிட முடியாதது. அதனுடைய டைமென்ஷன் மனுஷனுக்கு தெரியாது. நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, இத்தனை பக்கத்தோட இருக்கு, இது இதனுடைய அத்தனை பக்கங்களும் நம்மால் பார்த்துட முடியும். இது மனிதனால் பார்க்க முடியாது. ஆனால் நாம் இந்த பேரண்டத்திற்குள் மதிப்பிட முடியாத ஒரு சிறு உயிரினங்கள் வாழ்கிறது. இதுவரையில் நமக்கு தெரிந்த உண்மை. வேற எங்க உயிரினம் இருக்கிறது நமக்கு தெரியாது. ஒரு பால் வீதின்னு சொல்றாங்க. அந்த பால் வீதிக்குள்ள ஒரு சூரிய மண்டலம் சொல்றாங்க. அந்த சூரிய மண்டலத்துக்குள்ள சூரியனை சுற்றி பிற கோள்கள் சுற்றி வருகின்றன அப்படிங்கிறது இதுவரை நமக்கு சயின்ஸ் சொல்லி தந்திருக்கு.
அதுல பூமிங்கிறது ஒரு துணைக்கோள் தான். ஒரு சின்ன சாதாரண ஒரு அல்லது உயிரினம் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியல. செவ்வாய்க்குள்ள போனா மனுஷன் செவ்வாயில உயிர் இருக்குமான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவன் முதல்ல எதை தேடுறான்? ஈரம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறான். செவ்வாய் கிரகத்தில் உயிர் இருக்கிறதா என்று கண்டுபிடிக்க வேண்டுமானால் செவ்வாய் கிரகத்தில் நீர் இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். நீர் எவ்வளவு முதன்மையானது, பெரியது, கற்பனை செய்ய முடியாதது. அது எவ்வளவு தூரம் இருக்கு, அதுக்கு எங்க எண்டு தெரியாது. நோ எண்ட், ஆதி அந்தம் இல்லாதது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?